தன்னை புத்திசாலி என்று நினைத்து கொள்ளுகிற குருமூர்த்தி துக்ளக்ல எழுதியிருக்கிற ஒரு படு மட்டமான, உன்னைத்தானடா நம்பி வந்த, நீ இப்படி பண்ணிட்டியே என்று அழுகிறார். இன்னொரு பெண்ணை ஆடையை கழட்டு என்கிறார்கள். அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா வலிக்குதுன்னா நானே கழட்டிடுறேன்னா அந்த பெண் கதறுகிற கதறல் தான் பல பல பயங்கர படங்கள் ஏற்படுத்தாத பாதிப்பை அந்த ஒரு 5 வினாடி கதறல் மக்களுக்குள்ளே ஏற்படுத்தி விட்டது. சபரிநாதன் என்கிற ரிஷிவந்த் என்பவன் என்னுடைய மேலாடையை கழட்டி விட்டான். நான் தடுக்க தடுக்க அதனை முன்சீட்டில் இருந்தவன் திருநாவுக்கரசு வீடியோ எடுத்தான். 7 ஆண்டுகளாக ஒரு சிறிய நகரத்தின் காவல் நிலைய எல்லைக்குள் இப்படி வந்து யாரோ கார்ல போறாங்க வராங்க, தினம் ஒரு கலாச்சார காவல் பேசுகிற குடும்பங்கள்ல இப்படி பெண்கள் வந்தா நீங்க அவங்கள பலாத்காரம் பண்ணலாம்னு சொல்லி வளர்க்கறது தான் பாரத பண்பாடா? ஏமாற்றி அவளை வரவழைத்து படம் எடுத்து மிரட்டி மீண்டும் அவரை மற்றவருக்கு பயன்படுத்த சொல்லுவதோ பணம் கொடுன்னு மிரட்டுறதோ உலகத்துல கடைந்தெடுத்த மாஃபியாக்கள் செய்கிற வேலை. 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஒரு பெண் பொள்ளாச்சி நகர காவல் நிலையத்துல வந்து தன் குடும்பத்தோடு ஒரு புகார் கொடுக்கிறார். அந்த புகார் கொடுக்கப்பட்ட தேதி 25/2/2019. அந்த புகாரில் அவர் எழுதி கொடுத்தது என்னன்னா, நான் இந்த ஊரில் பிறந்தேன், இந்த கல்லூரியில படிக்கிறேன், என்னோடு படித்த ஒரு தோழியின் மூலமாக இந்த சபரிநாதன் என்கிற ரிஷிவந்தும் அவனுடைய இன்னொரு நண்பன் திருநாவுக்கரசையும் எனக்கு தெரியும், அவர்களோடு எனக்கு நட்பு உண்டு. அந்த நபர்களை குறிப்பிட்டு அவர்கள் என்னை 14ஆம் தேதி நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், இந்த இடத்திற்கு வா என்று அழைத்தான் அந்த குறிப்பிட்ட நபர். நான் அதை நம்பி அந்த ஊஞ்சவேலாம்பட்டி என்கிற அந்த இடத்திற்கு 12/2/2019 மதியம் சுமார் 12:30 மணிக்கு அந்த இடத்திற்கு சென்றேன். அந்த இடத்தில் அவனும் அவனுக்கு காரோட்டிய திருநாவுக்கரசும் அந்த ஒரு காரோடு இருந்தார்கள். என்னை காரில் ஏறு, நாம் பேசிக்கொண்டே போகலாம் என்று சொன்னார்கள். நான் காரில் ஏறி அவர்களுடன் செல்லும் பொழுது கொஞ்ச தூரம் சென்ற பின் இன்னும் 2 பேர் அந்த வண்டியிலே ஏறுகிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டேன். அவர்கள் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார், சதீஷ் என்று ஒருவன், இன்னொருவன். அவர்கள் நம் நண்பர்கள்தான், நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே அந்த சபரிநாதன் என்கிற ரிஷிவந்த் என்பவன் என்னுடைய மேலாடையை கழட்டிவிட்டான். நான் தடுக்க தடுக்க அதனை முன் சீட்டில் இருந்தவன் திருநாவுக்கரசு வீடியோ எடுத்தான். இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நான் கதறி சத்தம் போட்டு அழுததால் அவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு, இந்த படத்தை நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவோம், உன்னுடைய ஆபாச படத்தை, அதனால் நாங்கள் சொல்லும் போது சொல்லுகிற இடத்திற்கு நீ வர வேண்டும், நாங்கள் கேட்கிற பணத்தை வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று மிரட்டினார்கள். என்னிடம் பணம் இல்லையே என்றேன். அப்பொழுதே என் கையில் இருந்த, என் கழுத்தில் இருந்த சங்கிலி, 1 பவுன் சங்கிலி, அந்த சங்கிலியை பறித்து கொண்டார்கள். வீட்டில் சொன்னால் இந்த படம் வாட்ஸ்அப்பில் உடனடியாக வெளிவரும் என்று சொல்லிவிட்டதால் நான் பயந்து கொண்டு வீட்டில் சொல்லவில்லை. என்னைக்கு நடந்தது? 14/2. ஆனால் அடுத்த 10 நாட்களில் அவர்கள் மீண்டும் மீண்டும் என்னை தொடர்பு கொண்டு பணம் கேட்டும் அவர்கள் சொல்லும் இடத்திற்கு வர வேண்டும் என்று மிரட்டியதால் நான் பயந்து போய் என் அண்ணனிடம் உண்மையை சொன்னேன். என் அண்ணன் அவர்களை பிடித்து விசாரித்தார். விசாரித்ததில் அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். அண்ணனோடு வந்து நான் உங்களிடம் இந்த புகார் கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அந்த பெண் அவருடைய குடும்பத்தோடு வந்து சொல்லுகிறார். இவற்றையெல்லாம் கேட்டு அந்த காவல் நிலையத்தில் இருந்த இன்ஸ்பெக்டர் அவற்றை முதல் தகவல் அறிக்கையாக பதிவு செய்கிறார். அப்படி பதிவு செய்த தேதி 25/2/2019. புகாரின் தேதி 24/2/2019. இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்து குற்ற எண் 59/2019 என்ற வழக்காக அது பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்த உடனே இந்த 4 பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டது 25ஆம் தேதி. அதுல திருநாவுக்கரசு என்பவன் மட்டும் பிறகு கைது செய்யப்படுகிறார். இது கைது 25ஆம் தேதி நடந்த உடனே 26ஆம் தேதி அந்த பெண்ணுடைய அண்ணன் காவல் நிலையத்திற்கு வருகிறார். என்னை இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக இந்த 5 பேர், இவர்கள் இல்லாத இவர்களுடைய நண்பர்கள் 5 பேர் என்னை வந்து தாக்கினார்கள், என்னுடைய உயிருக்கு ஆபத்து என்று மிரட்டி இருக்கிறார்கள் என்று அந்த பெண்ணுடைய அண்ணன் புகார் கொடுக்கிறார். அதன் மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டில் வருகிறவர்களில் முக்கியமானவர் தான் நாகராஜ் என்கிற பார் நாகராஜ். அவர் அந்த பகுதியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர், அம்மா பேரவையினுடைய பொறுப்பாளர்.
ஆக இந்த தொடர்பு எங்கெங்கேயோ போகிறது. 25ஆம் தேதி புகார் கொடுத்தவுடன் 26ஆம் தேதி பெண்ணுடைய அண்ணன் தாக்கப்படுகிறார். அது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 4 பேரும் உடனடியாக பெயிலில் விடப்படுகிறார்கள். இவ்வளவு முக்கியமான வழக்கில பெண்ணுடைய அண்ணனுக்கு உயிர் கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் உடனடியாக பெயிலில் விடப்படுகிறார்கள். இந்த செய்தி பரபரப்பாகிறது. அந்த பரபரப்பாகும் பொழுது அந்த பெண்ணுடைய அண்ணன் அவர் தரப்பில் இருந்து கொடுத்த தகவல்களின் மூலம்தான் அதற்கு முன்பே அவர்கள் புகார் கொடுப்பதற்கு முன்பே இந்த 4 பேரில் 2 பேரை பிடித்து அடித்து அவர்கள் கையில் இருக்கிற செல்போன்களை பிடுங்கி அதையும் அவர்கள் போலீசிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த செல்போனை பிடுங்கி தன் தங்கையுடைய படம் இருக்கிறதே என்று பார்க்கிற போதுதான் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, மேலும் 3 வீடியோக்கள் இதைவிட பயங்கரமாக அந்த செல்போன்களில் இருந்தன. அவர்களிடம் எவ்வளவு போன்கள் இருக்கிறது அதெல்லாம் நமக்கு தெரியாது. கைப்பற்றப்பட்டதில் அந்த பெண்ணுடைய அண்ணன் எடுத்ததுல கிடைத்து அவர்களிடம் பறித்ததில் 3 வீடியோக்கள் இருந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் அவர்கள் காவல் நிலையத்திலே ஒப்படைத்து விடுகிறார்கள். அதற்கு பிறகுதான் இந்த செய்தி வெளியில் தெரிய வந்து விசாரணை சரியாக நடக்கவில்லை. கடகடகடன்னு செய்தி வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது 3 அல்ல, ஏறத்தாழ 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அவர்களிடம் இருக்கின்றன. அவர்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் 200க்கு மேற்பட்டவர்கள். எல்லாருமே அந்த பொள்ளாச்சி பகுதிக்கு உட்பட்டவர்கள். இது எவ்வளவு காலமாக நடந்திருக்கிறது என்றால் 7 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. 7 ஆண்டுகளாக ஒரு சிறிய நகரத்தின் காவல் நிலைய எல்லைக்குள் இப்படி வந்து யாரோ கார்ல போறாங்க வராங்க, தினம் ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போறாங்க என்று சொன்னால் சாதாரண மக்களுக்கு கூட தெரியக்கூடிய இந்த செய்தி இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்ட அந்த சின்ன ஊரில் காவல் நிலையத்திற்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கவனத்திற்கே வராமல் இருந்திருக்கிறது என்பது எவ்வளவு தூரம் நம்புவதற்குரியது. இது முதல் செய்தி. அடுத்து இது பரபரப்பாக செய்திகள் வெளியாக தொடங்கியவுடன் மேலும் 2 பெண்கள் புகார் கொடுக்க போகிறார்கள் என்று செய்தி வந்தது. அந்த செய்தி வந்த சில மணித்துளிகளில் அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட, அந்த பெண்கள் தானால் நமக்கு தெரியாது, 2 பெண்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வெளியாயின. அதில்தான் ஒரு பெண் உன்னைத்தானடா நம்பி வந்த, நீ இப்படி பண்ணிட்டியே என்று அழுகிறார். அவரை 4 பேர் சேர்ந்து தாக்குகிறார்கள். அந்த காட்சியும் படமாக்கப்படுகிறது. இன்னொரு பெண்ணை ஆடையை கழட்டு என்கிறார்கள். அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா வலிக்குதுன்னா நானே கழட்டிடுறேன்னா அந்த பெண் கதறுகிற கதறல் தான் எல்லோரையும் உலுக்கி விட்டது.
அந்த அநேகமாக பல பல பயங்கர படங்கள் ஏற்படுத்தாத பாதிப்பை அந்த ஒரு 5 வினாடி கதறல் மக்களுக்குள்ளே ஏற்படுத்தி விட்டது. உடனடியாக எல்லோரும் போராடுகிறார்கள். போராட்டத்திலே ஈடுபட்டு இவர்களை எல்லாம் ஏன் நீங்கள் சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்கிறார்கள். இதில் அந்த திருநாவுக்கரசு என்கிற அந்த இருக்கிறதுல பணக்காரன், அவர் தான் அந்த வீடு பண்ணை வீடெல்லாம் கொடுக்கிறவர். அந்த பண்ணை வீடு கொடுக்கிறவரை 5ஆம் தேதி தான் கைது பண்றாங்க. மார்ச் 5 தான். அது வரைக்கும் அவர் வெளியில இருக்காரு. அப்படி வெளியில இருக்கும்போது அந்த திருநாவுக்கரசு என்பவர் பேசியதாக ஒரு ஆடியோ வெளியாகிறது. அந்த ஆடியோல என்ன இருக்குன்னா, 90 பொம்பளைங்க என்கிட்ட இருக்காங்க, இதுல தொடர்புல இருக்காங்க, அவங்க எல்லாம் எனக்கு சாதகமா சாட்சி சொல்லுவாங்க, இதெல்லாம் அவங்க சம்பந்தப்பட்டு தான் நடந்தது என்பதாக அவர் பேசியதாக ஒரு ஆடியோ. அப்பதான் மக்களுக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அந்த ஊர் மக்கள் சில பேர் போய் விசாரிக்க போகிறவர்களிடம் பேச தயங்குகிறார்கள். இதுல படித்தவர்கள், டாக்டர்கள், வேலையில இருக்கவங்க, குடும்ப பெண்கள், இவர்கள் பல பேர் இதில் சிக்கி இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. கல்லூரி மாணவிகள் யாரிடமும் பேசுவதற்கே அஞ்சுகிறார்கள். இந்த செய்தி வர வர கடந்த 2-3 ஆண்டுகளில் பார்த்தால் 6-7 இளம் பெண்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. அவர்கள் எதனால் தற்கொலை செய்து கொண்டார்கள் தெரியாது. ஆனால் அதில் ஒரு சில பெற்றோருடைய வாக்குமூலத்தின்படி அந்த பெண் சில நாட்களாக எங்களிடம் எதுவும் பேசாமலே இருந்தாள், அமைதியாக இருந்தாள் என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அமைச்சருடைய மகனுடைய கார் விபத்துக்குள்ளாகி அதில் அவரோடு பயணம் செய்த ஒரு பெண் மிக அதிகமான சேதத்திற்கு ஆளாகி இறந்து விட்டார், அவருக்கு லேசான காயத்துடன் தப்பித்து விட்டார் என்கிற செய்திகளை எல்லாம் பத்திரிகைகள் எடுத்து வெளியிடுகின்றன. இது ஏற்படுத்திய அதிர்ச்சி. அப்ப 7 ஆண்டுகளாக நடந்திருக்கிறது, இவ்வளவு பேர் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள், ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களுடைய பெயர்கள் வெளியாகின்றன. இவற்றையெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை என்ன செய்கிறது என்ற கேள்வி வரும் பொழுது அவசரமாக குண்டாஸ் ஆக்ட் போட்டு அவர்களை உள்ளே வைத்து விடுகிறார்கள். இந்த குண்டாஸ் ஆக்ட் என்பது யாருக்கு போடுவதுன்னா, ஒரு குற்றத்தை திரும்ப திரும்ப செய்தவர்கள், ஏற்கனவே ஒரு முறை தண்டிக்கப்பட்டு மீண்டும் அதே குற்றத்தை செய்கிற சமூக விரோதிகள், இவர்களை தான் ஒரு ஆண்டுக்கு போடுவார்கள். இப்ப இவர்களை பற்றி இப்பதான் முதல் எஃப்ஐஆரே வந்திருக்கு. அதுக்குள்ள இவர்களை கூண்டாஸ் ஆக்ட்ல போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுல பல வசதிகள் இருக்கு. என்னன்னா, ஒரு ஆண்டு வரைக்கும் சார்ஜ் ஷீட் கூட போடாம இருக்கலாம்.
என்னன்னு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது நடக்குதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கலாம், இன்னும் சொன்னா உள்ள பத்திரமாகவும் இருக்கலாம். ஆகையினால இது அவசரமாக ஏன் இவர்கள் மீது குண்டாஸ் ஆக்ட் போடப்பட்டது என்ற விமர்சனமும் வருகிறது. இந்த போராட்டங்களும் விமர்சனங்களும் அதிகமானவுடன் அந்த நேரத்தில் அவசரமாக ஒரு பேட்டியை கொடுக்கிறார் கோயம்புத்தூரினுடைய ரூரல் எஸ்பியாக இருக்கிற திரு பாண்டியராஜன் அவர்கள். அவர் எஸ்பி, அவருடைய பொறுப்பில் இது வருகிறது. அவர் ஏற்கனவே புகழ் பெற்றவர். எப்படி புகழ் பெற்றவர் என்றால், பெண்கள் சாராய கடை மறியல் போராட்டம் நடத்திய போது அதில் ஒரு பெண்ணை ஓங்கி அறைந்தவர். அந்த காட்சி திரும்ப திரும்ப வெளியானது. அவ்வளவு மனித உரிமையில பற்றுள்ளவர். அவர் பேட்டி கொடுக்கிறார். அப்படி பேட்டி கொடுக்கும் பொழுதுதான் மிக நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பயங்கரம், அது வந்து இக்னோரன்ஸ் கிடையாது, இது வந்து it's a deliberate act என்பதை போல அந்த புகார் கொடுத்த பெண் யாரு, எந்த ஊரு, எந்த கல்லூரியில படிக்கிறாங்க, அவங்க அண்ணன் யாரு, அவ்வளவையும் அவர் பேட்டியில சொல்றாரு. பாதிக்கப்பட்டவர்களுடைய அடையாளங்களை வெளியிடக்கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய மிக கண்டிப்பான உத்தரவு. நீங்க நிர்பயா என்று அந்த பெண்ணுக்கு பெயர் வைத்ததற்கு காரணமே அந்த பெண்ணுடைய பெயரை சொல்லாதீர்கள், அவளுக்கு ஒரு பெயர் இப்படி வச்சிருங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு எஸ்பி, அவர் சட்டம் தெரியாதவர் அல்ல, அவர் அந்த பெயர்களை இப்படி சொன்னார்ன உடனே அது ஐயா
பத்திரிகைகள்ல சாதாரணமாக இந்த மாதிரி வந்தாலே பேரை மாற்றப்பட்டிருக்கிறதுன்னு போடுவாங்க செய்தியாளர்கள்.
பெயரை மாற்றி ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பத்திரிகைகள்ல இந்த செய்தி வரும் பொழுதே ஒரு பேரு, ஒரு பிரியா அந்த மாதிரி போட்டு அது ஒரு பொதுப்படையான பேரு போட்டு பெயர் மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு பின்னாடி போடுவாங்க. என்ன, அது ஒரு பொறுப்பு, சமூக பொறுப்பு. அந்த பொறுப்பும் இல்லாம இருக்கிறாங்கிறதுனாலதான் உச்சநீதிமன்றம் மிக கடுமையான வழிகாட்டு நெறிமுறைகளை பல இதுல கொடுத்திருக்கு, பல வழக்குகள்ல. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு மாவட்ட அதிகாரியாக இருக்கிறவர் மொத்த விவரத்தை படிக்கிற கல்லூரி உட்பட அந்த பேட்டியில் வெளியிட்டது என்பது பெண்கள் இயக்கங்கள் எல்லாருடைய கோபத்துக்கும் ஆளானது. இது தப்பா இருக்கு, அதாவது தெரியாம நடக்கல, மற்றவங்க புகார் கொடுக்காம இவங்க மிரட்டுறாங்க. யாரு? காவல்துறை. நீங்க வந்தீங்கன்னா உங்க பெயர் வரலாறு வெளியிடப்படும், நீங்க சம்பந்தப்பட்ட வீடியோ கூட வெளியாகலாம். அப்படின்னா யார் புகார் கொடுக்க வருவாங்க? நம்ம சமூகத்துல யார் மீது குற்றம் சொல்றாங்க? இப்பயும் இவங்க ஏன் போனாங்க? இதுதானே நம்ம சமூகம். அப்ப யார் வருவாங்க? இதை திட்டமிட்டு தான் அது நடந்திருக்கு அப்படின்னு அந்த எஸ்பி மீது கடுமையான விமர்சனங்கள் வந்த உடனே அவர் பேட்டி கொடுத்தது 12ஆம் தேதி. உடனடியாக அந்த வழக்கு அதே தேதியில் 11ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அது 12ஆம் தேதி செய்தித்தாள்கள்ல வருது. உடனடியா எதிர்ப்பு வந்த உடனே காவல்துறை தலைவர் அந்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றுகிறார்.
இது ரொம்ப முக்கியம். என்னன்னா, இந்த இடத்துல தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள், அந்த இடத்தை மட்டும் நான் சொல்றேன். 12ஆம் தேதி மார்ச் மாதம் 12/3/2019 அன்று டிஜிபி உத்தரவு போடுறாரு சிபிசிஐடிக்கு மாத்தி. அந்த உத்தரவை மட்டும் படிக்கிறேன். The Director General of Police has also stated that the aforesaid two cases were transferred to Crime Branch CID in his office proceedings dated 12/3/2019 since the investigation involves technical issues including analyzing of Facebook data, IP logs, addresses and internet usage logs, the communication with Facebook service providers and other internet service providing places in various countries. Nature of the crime is extremely serious, thereby demanding the specialized attention and requires more laborious and dedicated investigation with technical expertise. அதனால் இந்த இரண்டு வழக்குகளையும் நாங்கள் சிபிசிஐடிக்கு மாற்றுகிறோம் என்று டிஜிபி மார்ச் 12ஆம் தேதி உத்தரவிட்டு விட்டார். வழக்குகள் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. சிபிசிஐடி அதிகாரிகள் அன்று இரவு விசாரணையை தொடக்குகிறார்கள். அடுத்த நாள் காலையில 13ஆம் தேதி தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிடுகிறது. அந்த அரசாணை 13/3, 12ஆம் தேதி தான் சாயங்காலமா சிபிசிஐடி போலீஸ் டேக் ஓவர் பண்றாங்க. 13ஆம் தேதி அரசாணை. அந்த அரசாணை என்ன சொல்லுதுன்னா, the Director General of Police has therefore, முதல்ல சிபிசிஐடிக்கு மாத்தினது, அடுத்த பேராகிராஃப்ல the Director General of Police has therefore requested the government to transfer the case registered in Coimbatore District Pollachi East Station, crime number 59 of 2009 under section எல்லாம் போட்டுட்டு from Crime Branch CID to Central Bureau of Investigation for further investigation in this matter. சிபிசிஐடிக்கு பொறுப்பை கொடுத்துட்டு அன்னைக்கே டிஜிபி இந்த லெட்டர் எழுதினாரா கவர்மெண்ட்டுக்கு? இப்போ ஒரு ஏஜென்சி கிட்ட இருந்து இன்னொரு ஏஜென்சிக்கு மாத்தணும்னா கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கணும். அவங்க சொல்லணும், ஐயா இது எங்களை விட எக்ஸ்பர்டைஸ் வேண்டி இருக்கு இதுல அப்படின்னு சிபிசிஐடி சொல்லி இருக்கணும். State police law and order சரியா இல்லை, அதனால சிபிசிஐடிக்கு மாத்துறோம். என்னைக்கு? 12ஆம் தேதி. 13ஆம் தேதி காலையில கவர்மெண்ட் ஜிஓ சொல்லுது, டிஜிபியே கேட்டுக்கிட்டாரு, சிபிசிஐடிக்கு மாத்தின பிறகு இதை சிபிஐக்கு மாத்துங்க. அப்போ சிபிசிஐடிக்கு மாத்தி எத்தனை மணி நேரத்துல டிஜிபி இதை சிபிஐக்கு மாத்த சொன்னாரு? அந்த 2 மணி நேரமா இருந்தா கூட அதற்கிடையில என்ன நடந்தது, சிபிசிஐடி என்ன விசாரணை மேற்கொண்டது நமக்கு தெரியாது. இந்த ஒரே நாள்ல இது சிபிஐக்கு போறதே சந்தேகத்தை கிளப்புது.
இல்லை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க கொஞ்ச நாளைக்கு பத்திரமா வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஏற்பாடா? உங்களால எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதா? இதன் பின்னணியில என்ன இருக்குது? இவ்வளவு பெரிய வழக்கு இது என்னங்க, எத்தனை பேருடைய வாழ்க்கை? என்ன செய்திகள் வருதுன்னா அங்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நின்று போகின்றன. அடுத்தது இந்த கலாச்சார காவலர்கள் உடனே வாட்ஸ்அப்ல அனுப்புறான், டே இன்னும் 10 வருஷத்துக்கு பொள்ளாச்சியில பொண்ணு எடுக்காதீங்க, எல்லாம் டேமேஜ் பீஸா இருக்கும். என்ன இவன் பண்பாடு எப்படி இருக்கு பாருங்க. நீங்க பதிலுக்கு யாருக்காவது ஒரு அறிவு வேணாமா? என்ன போடணும் நம்ம? அப்பா இன்னும் 10 வருஷத்துக்கு பொள்ளாச்சியில யாருக்கும் பொண்ணு கொடுக்காதீங்க, அவன் பொண்டாட்டியவே வீடியோ எடுத்து வித்துருவான், உங்க பொண்ணு படம் வீடியோல வந்துடும் அப்படின்னு யாராவது சொன்னா பொள்ளாச்சியில இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் எப்படி இருக்கும்? படிச்சவங்க, இதை எதிர்த்து நிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? ஒரு குடும்பத்துல ஆணும் இருக்காங்க, பெண்ணும் இருக்காங்க. அந்த பெண்கள் எப்படி அதுல ஈர்க்கப்படுறாங்க, எப்படி ஏமாத்தப்படுறாங்க? இந்த மாதிரி பெரும் குற்றங்கள் நடக்கும் போதெல்லாம் விக்டிம் பிளேமிங், பாதிக்கப்பட்டவர்களையே குற்றம் சொல்லுவது. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? இவ ஏன் போனா, இவங்க போனா இப்படிதான் நடக்கும்னா, இந்த நாட்டுல கலாச்சார காவல் பேசுகிற குடும்பங்கள்ல இப்படி பெண்கள் வந்தா நீங்க அவங்கள பலாத்காரம் பண்ணலாம்னு சொல்லி வளர்க்கறது தான் பாரத பண்பாடா? அப்படிதான் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஆண்களை? அப்படி வந்தா இதில் நீங்க செஞ்சா தப்பு இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு கிரிமினல் கோடு வச்சிருக்கீங்களா? இதையெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல ரொம்ப அவசரமாக தன்னை புத்திசாலி என்று நினைத்து கொள்ளுகிற குருமூர்த்தி துக்ளக்ல எழுதியிருக்கிற ஒரு படு மட்டமான அவர்களுடைய உள் எண்ணத்தை காட்டுகிற, இன்னும் சொன்னால் ஒருவேளை இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களுக்கு தொடர்புடையவர்களாக இருக்கலாம். அவசரமா இதுல கவர்னர் வேற கன்சென்ட் கொடுத்திருக்காரு, இது சிபிஐக்கு மாத்துங்கன்னு. அப்ப யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க? எதுக்கு இவ்வளவு அவசரமா? இதுக்கு திராவிட கலாச்சாரம் தான் காரணம், பெண்களுக்கு கற்பு வேண்டாம்னு சொன்னதுதான் காரணம். அந்த பெண்கள்லாம் இல்ல கற்பு வேண்டாம்னா போனாங்க. இல்ல அப்படி வந்ததுனால நீங்க வந்து கற்பு வேண்டாம் என்று சொன்ன பெண்களை நாங்கள் படம் எடுப்போம்னு கொள்கை வச்சிருக்கீங்களா? அதுக்காக படம் எடுத்தீங்களா? ஒரு பெண் ஏமாந்து விட்டாள் அப்படின்னு சொன்னா அவளை வந்து பழகின கைவிட்டேங்கிறது ஒரு கதை. ஏமாற்றி அவளை வரவழைத்து படம் எடுத்து மிரட்டி மீண்டும் அவரை மற்றவருக்கு பயன்படுத்த சொல்லுவதோ பணம் கொடுன்னு மிரட்டுறதோ உலகத்துல கடைந்தெடுத்த மாஃபியாக்கள் செய்கிற வேலை. மிக பயங்கரமான கிரிமினல்களுடைய வேலை. அதுல ஒரு ஊர்ல இத்தனை பேர் ஈடுபட்டிருக்காங்கன்னா அவர்கள் மிகப்பெரிய இடத்தினுடைய தொடர்புகளும் பாதுகாப்பும் இல்லாமல் இதை செய்திருக்கவே முடியாது. இன்னைக்கு அப்படி பெரிய இடத்து தொடர்புகளை எல்லாம் பாதுகாக்கிற இடத்தில் இருக்கிறாக தன்னைத்தானே நியமித்துக் கொண்டிருக்கிற குருமூர்த்தி ரொம்ப அவசரப்பட்டு இந்த பிரச்சனையில வேற பக்கம் திசை திருப்புகிறார் என்று சொன்னால் அதன் பின்னால் இருப்பது என்ன என்பதை ஈரோட்டு கண்ணாடியோடு பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த விளக்க கூட்டம். கொஞ்சம் அறிவோடும் பொறுப்போடும் சிந்தித்து பாருங்கள். குருமூர்த்திகளே, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
வன்னிய சமூகத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்தில்லை, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கதை. அவர் அடகு வைத்து, வன்னிய சமூகத்தை அடகு வைத்து இன்றைக்கு ராமதாஸ் பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார். கூடவே கிருஷ்ணசாமி அழைத்துக் கொண்டு தேவேந்திரகுல வெள்ளாளர்களை அழைத்து சென்று செல்கிறார்கள். அதே மாதிரி தேவேந்திரகுல வெள்ளாளரிலிருந்து ஜான் பாண்டியனை அழைத்துக் கொண்டார்கள்.